ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்ஞாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் சிந்திக்க போகிறோம். ராகு பகவான், கேது பகவான் இரண்டு கிரகங்களுமே ஒரே நாளில்தான் பெயர்ச்சியாகும். அவர்களுடைய இயக்கங்கள் நேர் 180 டிகிரியில இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னா மற்ற கிரகங்கள் பிரதட்சணமாக இயங்கும். ஆனால் இந்த ராகு கேது கிரகங்கள் அப்பிரதட்சணமாக இயங்கும். நம்ம ரொம்ப இன்னைக்கு இளைஞர்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன். இந்த ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இயங்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்கள். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக 26/4/2025 சனிக்கிழமை மாலை 4:19 நிகழ்கின்றது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசிக்கின்றார். இந்த பிரவேசமானது 1.5 ஆண்டு காலங்கள். ஒவ்வொரு ராசியிலும் ராகு கேது 1.5 ஆண்டு காலங்கள் அந்த ராசியில தங்குறார். இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு நிகழ்ச்சியை, முக்கியமான ஒரு சிந்தனையை பக்த கொடிகள் அவசியம் சிந்தனை பண்ணுங்க. இவைகள் முற்றிலுமாக பொது பலன்கள். அதே போல ராகு பகவானுடைய உச்ச வீடு அப்படிங்கிறதையும் நீச்ச வீடு அப்படிங்கிறதையும் கேது பகவானுடைய உச்ச வீடு நீச்ச வீடு என்பதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ராகு கேது பகவான்களுடைய இயக்கங்கள் எந்த அளவுக்கு நமக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்பதை நாம் சிந்திக்க முடிகின்றது. இந்த ராகு கேதுக்கள் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே பலவிதமான மிராக்கிள்ஸ் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மேஜிக் பிளானட்ஸ் என்று நடைமுறை ஜோதிடர்களால் வர்ணிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்பதை நாம் சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சிந்திச்சாலும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பலவிதமான தீய விளைவுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள எந்தெந்த பிரார்த்தனைகள் எந்தெந்த ராசி பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க போகின்றது என்ற தெளிவான கருத்துக்களையும் பலவிதமான ஆன்மீக ரீதியான அனுபவ ரீதியான பாரம்பரியமான சூக்ஷ்மங்களையும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக விளக்கியுள்ளோம். முழுமையாக பார்த்து பயன் பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். மகத்தான மகர ராசி பக்த கொடிகளே, மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ராகு பகவான் இரண்டாவது ஸ்தானத்திற்கும் எட்டாவது ஸ்தானத்திற்கு கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த அமைப்பு அனுகூலத்தை கொடுக்குமா என்ற சிந்தனை எழுந்தாலும், இரண்டாவது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் 1.5 ஆண்டு காலங்கள் சஞ்சரிக்க போறார். அதை போல் எட்டாவது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானும் 1.5 ஆண்டு காலங்கள் எட்டாவது ஸ்தானத்தில் சஞ்சரிக்க போறார். ஒரு ராசி என்பது 30 பாகைகள் கொண்டது. அதில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 பாதங்கள். அப்ப 9 பாதங்களை அவர் கடந்து வரப்போறார். அப்ப 9 பாதங்களை கடந்து வரும்பொழுது அந்த காலகட்டங்களில் மட்டும் அவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை ஜனனகால ஜாதக ரீதியாக நாம் சிந்தித்து செயல்படலாம். அதனால 2ல ராகு வந்துட்டாரே, 8ல போய் கேது வந்துட்டாரே, 1.5 ஆண்டு காலம் நம்ம லாக் ஆயிட்டோம் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்கள். அதனால கவலைப்படாதீங்க. அடுத்ததா இரண்டாவது ஸ்தானத்திற்கு ராகு பகவான் வந்தாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கின்றார் என்பதை பொறுத்து மாற்றங்கள் ஏற்படும் என்பதை ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உங்களது நடப்பு தசாபுக்திகளை சிந்தித்து நாம் தீர்மானித்தாலும், ராசி பலன் ரீதியாக மகர ராசியை சார்ந்த பக்த கோடிகள் இந்த காலகட்டங்களில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, இவைகளை நீங்க மைண்டுக்குள்ள வச்சுண்டு தாக்கங்கள் இருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு ஏதாவது பரிகாரங்கள் எளிமையாக காணப்படுகின்றதா அப்படிங்கிறத நீங்க பிளான் பண்ணீங்கன்னா நிச்சயமாக இறைவனது ஆற்றல் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். இரண்டாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். இப்ப இந்த வார்த்தைகள்லயே காணப்படுறது தனம் அப்படிங்கிறது பொருளாதாரம், குடும்பம் அப்படிங்கிறது ஃபேமிலி, வாக்கு அப்படிங்கிறது பேசக்கூடிய வார்த்தை. இதெல்லாம் நீங்க எச்சரிக்கையா இருந்துருங்க. ரொம்ப ஈஸியா சொல்லித்தரேன். பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப யோஜனை பண்ணி பேசுங்க. யார்ட்டையும் அஷூரன்ஸ் கொடுக்காதீங்க. இதை செஞ்சு காமிக்கிறேன், இதை செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுக்க வேண்டாம். I will try, நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுங்க. உங்களால் முடியும், நீங்கள் சக்ஸஸ் அடைஞ்சிருவீங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல், கேஷ் டிரான்சாக்ஷன், இன்னைக்கு வந்து நமக்கு பெரிய ஒரு குழப்பங்களை கொடுக்கறதே அந்த கொடுக்கல் வாங்கல் தான். அதனால திட்டமிட்டு உங்களது சிந்தனைகளை செயல்படுத்துங்க. குடும்பங்கள்ல வதந்திகளை நம்ப வேண்டாம். இப்போ நீங்க வந்து நம்ம குடும்ப விஷயம் நம்மளோட இருக்கட்டும், நம்ம குடும்ப விஷயங்கள்ல மற்றவர்களை தலையிட விடாமல் நீங்க மட்டும் அதை ஹேண்டில் பண்ணுங்க. அதே போல உங்களது குடும்ப விஷயங்களை மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்க வேண்டாம். இன்னைக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒருத்தரை நீங்க பார்த்து சௌக்கியமானு கேட்டீங்கன்னா அவங்க உடனே என்ன பண்றாங்கன்னா, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க வீட்டம்மா எப்படி இருக்காங்க, உங்க புள்ள எப்படி இருக்காரு, உங்க பொண்ணு எப்படி இருக்காங்க, இந்த பிரத்தியார் வாயிலிருந்து தகவலை வாங்கறதுக்கு அவங்க போட்டு வாங்குவாங்க. இப்ப நீங்க இந்த சமயத்துல ஸ்டெடியா இருங்க. உங்களுக்கும் யார் தகவலும் வேண்டாம், உங்க தகவலையும் யாரும் தெரிஞ்சுக்க வேண்டாம். நீங்க உண்டு, உங்க கடமை உண்டு அப்படின்னு கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. வாய்ப்பு இருந்தா உங்க ஜனனகால ஜாதகத்துல அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8வது ஸ்தான ஆய்வு, அதே போல ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஸ்தானம், என்ன தசை என்ன புக்தி நடக்கிறது, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மகர ராசி மகர லக்னத்தை சார்ந்தவர்கள் இந்த சமயத்துல உங்க ஜனனகால ஜாதகத்துல குறிப்பாக ஆயுள் ரீதியான ஆரோக்கியம் ரீதியான ஆய்வுகளை செய்து கொள்வது நல்லது. இன்னைக்கு வந்து இது அவசியமா சுவாமி அப்படின்னா, ஜோதிடத்துல ஆர்வம் இருக்குன்னா செயல்படுங்க. இல்லாட்டி நம்ம ஏன் நம்ம ராசி பலனே கூட ஜோதிடத்துல ஆர்வம் இல்லாதவங்க ஏன் ராசி பலனை பார்க்கணும்? சில சமயத்துல சில கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். இப்ப இந்த நம்ம சொல்லக்கூடிய பதிவுகள் உங்களது வாழ்க்கையில ஒரு உயர்வை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனையில கொடுக்கிறோம். நம்ம தேவையில்லாத விஷயங்களை எந்த சேனலுக்குமே நம்ம கமெண்ட்ஸ் கொடுக்க வேண்டாம். நமக்கு பிடிச்ச சேனலை பார்ப்போம், பிடிச்ச விஷயங்களை பின்பற்றுவோம். ஏன் அதிலெல்லாம் போய் நம்ம நேரத்தை வீண் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளை உங்களோட அன்போடு பகிர்ந்துக்கிறேன். மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. உணவு பழக்க வழக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
உங்களது வயிறு சம்பந்தப்பட்ட, தலைவலி சம்பந்தப்பட்ட, ஹிருதயம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கேர் எடுங்க. கொழுப்பு சத்துக்களை கொஞ்சம் குறைவாக எடுத்துக்குங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயம், இதை நான் சொல்வதற்கு கொஞ்சம் ரொம்ப சிந்திச்சு சொல்கிறேன். ஆட்டு மாமிசத்தை சாப்பிட வேண்டாம். இதை நான் சொல்றேன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு. என்ன குருஜி இதெல்லாம் சொல்றாருன்னா, ராகு பகவானுடைய வாகனம் என்ன அப்படின்னு நீங்க ஜோதிட சாஸ்திரத்தை பாருங்க. நான் சொல்றதுக்கு நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்களேன், உங்க லைஃப்ல ஒரு ட்ரமாண்டஸ் குரோத். சைவ உணவு சாப்பிட்றவர்கள் சைவ உணவோடு இருக்கட்டும், மாமிச உணவு சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக ஆட்டு இறைச்சியை சாப்பிட வேண்டாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த 1.5 ஆண்டு காலம் இந்த விரதத்தை இருந்து பாருங்கோ, 6 மாசத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் தெரியும். சில தியாகங்கள் மூலம் பெரிய பெரிய பலன்களை அடையலாம். அதனால ராகு பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை காத்து கொள்வதற்கு யாராருக்கெல்லாம் ராகு தசை நடக்கிறதோ, யாராருக்கெல்லாம் ராகுவினுடைய புக்தி நடக்கிறதோ அவர்கள் ஆட்டு மாமிசத்தை தொடக்கூடாது அப்படின்னு நீங்க பிளான் பண்ணி பாருங்களேன். அது அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில அனுகூலத்தை கொடுக்கும். இதுல ஜீவஹிம்சை கூடாது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், ராகு பகவானுக்கும் அந்த ஆடு அப்படிங்கக்கூடிய விஷயத்திற்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறத ஜோதிட ஆர்வலர்கள் உணர்வார்கள். ஆகையினால் மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த விஷயங்களை பின்பற்றுங்கோ. துர்க்கை அம்பிகை வழிபாடு செய்வது ஒரு முறை அவசியமாக நீங்க பட்டீஸ்வரம் சென்று துர்க்கை வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். மகர ராசியை சார்ந்த மகர லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகள் அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்பிகை வழிபாடு செய்வது, அந்த துர்க்கையினுடைய திருவுருவ படத்தை வீட்டில் வச்சே நீங்க தீபம் ஏற்றி வழிபடலாம். துக்க நிவாரண அஷ்டகத்தை பாராயணம் செய்வது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமஹ. 26/4/2025 அன்று வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. நமது சொர்ணாகர்ஷண பைரவர் ஆலயத்திலே அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அனுகிரகத்தை பல ஆண்டு காலமாக பல பக்த கோடிகள் சிந்தித்து வருகின்றார்கள். அபயராகு அனுகிரக கேது என்ற இறைவனது தனிப்பெரும் கருணை உலகிலேயே நமது ஆலயத்தில் மட்டுமே காணப்படுகின்றது. இவைகளை பேட்டர்ன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இந்த ஆலயத்தில் காலை முதல் மூல மந்திர பிரார்த்தனைகள் நடைபெறது.
மதியம் 1 மணிக்கு பிறகு துர்கா கணபதி ஹோமம், ராகு பகவான் கேது பகவான் சாந்தி ஹோமங்கள், நவக்கிரக ஹோமங்கள், அபய ராகு அனுகிரக கேதுவுக்கான விசேஷ யாக வேள்விகள், சர்ப சாந்தி போன்ற வைபவங்கள் நடைபெறது. இந்த வேள்வியினுடைய நிறைவில பக்த கொடிகளுக்கு அருள் பிரசாதம், அன்ன பிரசாதத்தோடு அபயராகு அனுகிரக கேதுவினுடைய அருளை கொடுக்கக்கூடிய 1.5 ஆண்டு காலங்கள் உங்களோடு பலன் அளிக்கக்கூடிய சர்ப யோக ரட்சா வழங்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள். வெளியூர் பக்த கோடிகள், வெளிநாட்டு பக்த கோடிகள் கீழே இருக்கக்கூடிய 8300054499 வாட்ஸ்அப் எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களது தகவல்களை தெரிவித்து வெற்றி பெறுங்கள். 26/4/2025 நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அனுகூலங்கள் ஏற்பட போறதோ அப்படிங்கிறத சிந்திக்க போறோம். ராகு பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மேஷம், கன்னி, தனுசு. கேது பகவானால் அனுகூலம் பெறக்கூடிய ராசிகள் மிதுனம், துலாம், மீனம். பரிகார ராசிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது ராகு பகவானால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசியை சார்ந்தவர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். கேது பகவானால் பிரதிகூலத்தை பெறக்கூடிய ராசிகள் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். மேலும் விரிவான ராசி பலனுக்கு நமது bhairav guruji யூடியூப் சேனலை பாருங்கள்.